சற்று முன் பாஜக கூட்டணியிலிருந்து விலகிய chandrababu nayutu, nithishKumar அதிர்ச்சியில் modi. அதாவது அம்பேத்கர் குறித்து மாநிலங்களவையில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah பேசியது நாடு தழுவிய அரசியல் சர்ச்சையாகி உள்ளது. அந்த வகையில் அமித்ஷாவை ராஜினாமா செய்ய சொல்லி எதிர்க்கட்சிகள் கோதாவில் குதிக்க, நான் அம்பேத்கர் பற்றி பேசியதை congress திரித்துவிட்டது என்று சொல்லியிருக்கிறார் amitshah. Ambedkar கடத்து இத்தனை அமளித்துமளிகளை ஏற்படுத்துவது ஏன்? அதாவது டிசம்பர் 17ஆம் தேதி மாநிலங்களவையில் உரையாற்றிய amitshah, Ambedkar Ambedkar என முழக்கமிடுவது இப்போது ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது. இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை இத்தனை முறை உச்சரித்திருந்தால் அவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைத்திருக்கும் என்று சொன்னது சர்ச்சையாக வெடித்தது. மேலும் அம்பேத்கர் சர்ச்சைக்குள் செல்வதற்கு முன்பு 2024இல் வெளியான மக்களவைத் தேர்தல் முடிவுகளை பார்க்க வேண்டும். ஏனென்றால் 400 தொகுதிகள் நிச்சயம் என களமிறங்கிய பாஜகவிற்கு தனி பெரும்பான்மை கூட கிடைக்கவில்லை. இதற்கு காரணங்கள் பல சொல்லப்பட்டாலும் பட்டியலின மக்களின் வாக்குகள் பாஜகவிற்கு கிடைக்கவில்லை என்பது முக்கிய விஷயமாக கோடிடப்பட்டது. ஏனென்றால் முந்தைய மக்களவைத் தேர்தல்களில் கணிசமான பட்டியலின பழங்குடியின வாக்குகளை பெற்று அமோக வெற்றியை அறுவடை செய்தது பாஜக. அதேபோல் பட்டியலினத்தைச் சேர்ந்த ராம்நாத் கோவிந்த், பழங்குடியினத்தைச் சேர்ந்த திரௌபதி முர்முவை அடுத்தடுத்து ஜனாதிபதிகளாக்கி அழகு பார்த்தது பாஜக. இந்த சூழலில்தான் 2024 தேர்தலில் பாஜக பின்னடைவை சந்தித்தது. இதற்கு அம்பேத்கர் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து என்ற இந்தியா கூட்டணியின் முழக்கமே முக்கிய காரணம். இதனால் ராமர் கோயில் எழுப்பப்பட்ட அயோத்தி தொகுதியிலேயே பாஜக தோற்றது. பொது தொகுதியான அயோத்தியில் வென்றது சமாஜ்வாதி கட்சியின் பட்டியலின வேட்பாளர். உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ஹரியானா போன்ற பாஜக ஆதிக்கம் நிறைந்த மாநிலங்களில் இந்தியா கூட்டணி அதிகம் வென்றது. அதற்கு காரணமாகவும் பட்டியலின வாக்குகளே அமைந்தன. இதனை RSSும் தனது ஆய்வு மூலமாக பாஜகவிற்கு அறிவுறுத்தியது. அதன் பின்னர் சுதாரித்த பாஜக ஹரியானாவில் குமாரி சல்ஜா விவகாரம் மூலம் பட்டியலின வாக்குகளை கவர்ந்து வெற்றி பெற்றது. அதே போல மகாராஷ்டிரா தேர்தலிலும் பட்டியலின வாக்குகளை உடைத்து வெற்றி பெற்றது. மேலும் இப்படி பாஜகவின் தேர்தல் வெற்றி தோல்விகளை நிர்ணயிக்கும் வலிமை மிக்கதாக பட்டியலின சமூகத்து வாக்குகள் மாறியிருக்கும் சூழலில் அம்பேத்கர் குறித்து amitshah பேசியது சர்ச்சையாகி உள்ளது. இது ஹரியானா, மகாராஷ்டிரா தேர்தல் தோல்விகளால் மனமுடைந்து போயிருக்கும் congress கட்சிக்கு பெரிய பூஸ்டாக மாறியிருக்கிறது. அதே போல நாடு முழுவதும் உள்ள ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் இந்த விவகாரத்தை வலுவாக கையில் எடுத்துள்ளன. அம்பேத்கர் விஷயத்தை தேசம் முழுவதும் பேசும் பொருளாகவும் போராட்ட வடிவமாகவும் மாற்றுவோம் என்கிறது congress. இதையெல்லாம் சமாளிக்க congress தான் அம்பேத்கரை தேர்தலில் தோற்கடித்தது. அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க மறுத்தது, அவரின் படத்துக்கு நாடாளுமன்றத்தில் இடமளிக்க மறுத்தது என பிரதமர் modi காங்கிரசின் பாவங்களை பட்டியலிட்டுள்ளார். குறிப்பாக அமித்ஷாவும் அம்பேத்கர் விஷயத்தில் விரிவான விளக்கம் கொடுத்துள்ளார். ஆனபோதும் 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜகவிற்கு பின்னடை உருவாக்கக்கூடிய பட்டியலின வாக்குகளை மீட்டெடுக்க பல்வேறு சோசியல் இன்ஜினியரிங் வேலைகளை செய்து வரும் பாஜகவிற்கு அமித்ஷாவின் பேச்சு இக்கட்டை உண்டாக்கியுள்ளது. அது மட்டுமில்லாமல் அமித்ஷாவின் இந்த அவதூறு பேச்சுக்கு பாஜக கூட்டணி கட்சிகளே கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக chandrababu nayutu, nithishKumar வெளிப்படையாகவே தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கிறார்கள். இதுபோன்ற கருத்துக்களை அமித்ஷா மீண்டும் கூறினால் நாங்கள் பாஜக கூட்டணியிலிருந்து விலகக்கூட முடிவெடுத்திருப்பதாக chandrababu nayutu, நிதிஷ்குமாரும் கூறி வருகின்றனர். இந்த தகவல் பாஜக கட்சியினருக்கு பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. ஏனென்றால் இந்த கூட்டணி கட்சிகள் பாஜகவிலிருந்து விலகினால் உறுதியாக பாஜக ஆட்சி கலைக்கப்படும் என்ற பேரதிர்ச்சியில் இருந்து வருகின்றார் modi.